ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi Samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா வரலட்சுமி பூஜைக்கு முத நாள் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வீட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூஜைக்கு முத நாள் அப்படிங்கிறதுனால பூஜை ரூமையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால எனக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. அதனால வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சாச்சு. பூஜை ரூம் டோரு, பூஜை ரூம் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி கிச்சனையும் கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மத்தியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டோம். ஏன்னா பூஜை சாமான்கள்லாம் வாங்கணும், பூஜை சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே வாங்கணும், வீட்டுக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்கணும்னு சொல்லி கிளம்பியாச்சு. டைம் வந்து ஒரு 4 o'clock ஆகுது. இப்போ தான் வந்து கிளம்பியிருக்கோம். இன்னும் மழை வர்ற மாதிரி இருக்குது. நாங்கள் எப்போ போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கே தெரியாது. இன்னும் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து வீடியோவை உங்கள் கூட வந்து கண்டினியூ பண்ணுறேன். போகும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஆட்டோலேயே போயிட்டோம். நடந்து கூட போகலாம். பாப்பா வந்து நடந்து வர மாட்டா, குட்டி பாப்பா, அதனால் ஆட்டோவில் போயாச்சு. போயிட்டு வந்து வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பாய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போயிட்டு வந்துட்டோம். டைம் வந்து ஒரு 8 o'clock ஆயிடுச்சு. வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. நான் என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நல்ல மழை, அதனால தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு வர்றதுக்கேவோ. மாவிலை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாவிலை வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இப்போ எல்லாமே ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. போன தடவைலாம் 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த தடவை 20 தான் ஆயிடுச்சு. நான் வாங்கின பொருட்கள் எல்லாத்தையும் கீழே வந்து எடுத்து வச்சுட்டு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். வாழை இலை வாங்கிட்டு பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச நெல்லிக்கனி, அப்புறம் மற்ற பழங்கள் எல்லாமே வாங்கியிருக்கேன். அப்புறம் எலுமிச்சம்பழம் எப்பயுமே பூஜையில் வைக்கக்கூடியது தான். அப்புறம் நாளைக்கு சாம்பார் வைக்கணும் இல்லையா, நல்ல நாளைக்கு, அதனால சாம்பாருக்கு கத்திரிக்காய், வளையல். இது வந்து இந்த கோல்டு கலரில் இருக்க வளையல் வந்து எனக்காக வாங்கினேன். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால நான் 3 டஜன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் பொட்டு, இது நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் யாராவது வந்தால் அவங்களுக்கு தாம்பளத்தில் வச்சு கொடுக்கறதுக்கும் சில பொருட்கள் வாங்கியிருக்கேன். பொட்டு, கண்மை, நெயில் பாலிஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெஹந்தி கோன், இதெல்லாம் வந்து யாராவது வந்தால் அவங்களுக்கு தாம்பளத்தில் வச்சு கொடுக்கறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து பூஜைக்கு வைக்கிறதுக்காக, சாமிக்கு வந்து வச்சு கும்பிட்றதுக்காக தான். இதை வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ப்ளவுஸை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹேர் பேண்டும் இன்னும் கொஞ்சம் கண்ணாடி வளையலும் வாங்கியிருக்கேன். இந்த கண்ணாடி வளையல் வந்து யாராவது வந்தால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்து வாங்கினது. இந்த வெந்தய கலர் வளையல் மட்டும் பெரிய பாப்பாவுக்காக வாங்கினேன். குட்டி பாப்பாவுக்கு வந்து வளையல் வாங்கலை, எதுவும் சரியாக அமையலை. அடுத்து வந்து விநாயகர் சதுர்த்தி அப்போ நல்லா வளையல் கலெக்ஷன் நிறையா வரும், அதனால் அப்போ வாங்கிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு.
இது வந்து சின்ன வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ஒரு கிலோ 100 ரூபாய் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வரலட்சுமி அம்மனுக்கு வைக்கக்கூடிய தாமரைப்பூ வாங்கலான்னு பார்த்தேன். தாமரைப்பூ வந்து ரேட் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் வாட்டர் லில்லி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு பூ 10 ரூபான்னு சொல்லி ஒரு இடத்துல வாங்கினேன். அப்புறம் இன்னொரு இடத்துல 3 பூ 20 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் வாங்கியாச்சு. இந்த மஞ்சள் கலர் பூ சாமி படத்துக்கு போடுறதுக்காக. இந்த பொருட்கள் தான் நான் வாங்கின பொருட்கள். இது எல்லாத்தையும் வந்து அதை இடத்துல வந்து எடுத்து வைக்க போகிறேன். பூஜைக்கு வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் நான் வந்து பூஜை ரூமில் கொண்டு வந்து வச்சுட்டேன். நான் வந்து நாளைக்கு எப்படி தாம்பூலம் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் வந்து வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுட்டு பூ வந்து வச்சுக்கிறேன். பூ வந்து நாளைக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் அதிகமாக வந்து வச்சு கொடுப்பேன். அப்புறம் வாழைப்பழம், கண்மை, மெஹந்தி, கூடவே ஒரு நெயில் பாலிஷ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காணிக்கை, அப்புறம் கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி தான் வச்சு நான் வந்து நாளைக்கு வந்து தாம்பூலம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா யாரும் மஞ்சள் கயிறு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, தாலி செயின் தான் போடுவாங்க. அப்படிங்கிறதுனால நான் வந்து மஞ்சள் கயிறு வந்து இதில் வந்து வைக்கலை. நம்ம தமிழ்நாட்டில் எல்லாம் மஞ்சள் கயிறு யூஸ் பண்ணுவாங்க, அதனால மஞ்சள் கயிறு வச்சு கொடுப்பாங்க. இங்கே வந்து கர்நாடகாவில் மஞ்சள் கயிறு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, தாலி செயின் தான் போடுவாங்க. அப்புறம் இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்த வளையல் வந்து க்ரீன் கலரில் போட்டிருந்தேன். அதை வந்து கலட்டி வச்சுட்டு இந்த புதுசாக வாங்கின இந்த கோல்டு கலர் வளையலை வந்து நான் வந்து கையில் போட்டிருக்கேன். இந்த வளையல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சின்னதாக இருக்குது, டைட்டாக இருக்குது. ஒரு கையில் தான் என்னால் இந்த வளையல் வந்து போட முடிஞ்சது. இன்னொரு கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக தான் போட முடிஞ்சது. அதனால் கொடுத்துட்டு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இன்னும் வேறு வளையல்லாம் இருக்குல்ல, அதை வந்து சாமிக்கு வச்சுட்டு அதை வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கடையிலேருந்து வீட்டுக்கு கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த மழை பெஞ்சதுனால எங்கள் கடைக்கு வந்து கொஞ்சம் நேரம் போய் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். பாப்பாவுக்கு லஞ்ச் பேக்கில் கொடுத்து விட்றதுக்காக நாப்கின்ஸும் அப்புறம் பெரிய பாப்பாவுக்கு போடக்கூடிய கொஞ்சம் துணியும் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பேண்ட்டுக்குள்ளே போடக்கூடிய ஷார்ட்ஸு, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் ப்ரா ஸ்லிப்ஸு, இது வந்து ரெண்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் பாப்பாவுக்கு போடுறதுக்காக. குட்டி பாப்பா வந்து மாவிலையெல்லாம் எனக்கு தனித்தனியாக பிச்சு கொடுத்துட்டு இருந்தா. நான் இந்த எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுட்டு இருக்க கேப்பில் குட்டி பாப்பாட்ட கொடுத்துட்டேன். குட்டி பாப்பா மாவிலை எல்லாத்தையும் தனித்தனியாக டிவி பார்த்துக்கிட்டே எடுத்து வச்சுட்டா. நல்ல இலையெல்லாம் பார்த்து இந்த மாதிரி நான் தனியாக எடுத்து வச்சுட்டு இதை வந்து கழுவிட்டு நான் மாவிலை தோரணம் வந்து கட்டணும். ஏன்னா குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால எல்லாத்தையும் கழுவிட்டு பூஜை ரூம்லையும் வாசல்லையும் நிலப்படியில் வந்து பார்த்திங்கன்னா மாவிலை வந்து கட்டியாச்சு. இதுக்கே வந்து நல்ல டைம் ஆயிடுச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயாச்சு.
ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டிஃபனுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து எதுவும் பண்ணல. மத்தியானம் பண்ணதே இருந்தது. ஏன்னா கொஞ்சம் வேலையிலும் அதிகமாக இருக்கா, அதனால் எதுவும் செய்ய முடியல. மத்தியானம் பண்ண சாதம் இருக்குது. இது வந்து இன்றைக்கி காலையில் வந்து நான் வந்து பூரி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுருந்தேன். அந்த பூரி மாவு தான் இது வந்து உருளைக்கிழங்கு மசாலா. இதையும் இப்போ தான் சூடு பண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். நைட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. டைம் வந்து ஒரு 8:30 ஆயிடுச்சு. 8:30க்கு மேலேயே ஆயிடுச்சு. நைட்டு வந்து இருக்கிறதே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து சாதம் இருக்கிறனால சாதத்துக்கு ஆம்லேட் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து போட்டு தர மாட்டேன், பூஜைக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஆம்லேட் போட்டு வரட்டும், அதுக்குள்ளே நான் வந்து போய் சாப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லி எனக்காக தட்டில் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டேன். அவங்க இதெல்லாம் போட்டுட்டு வந்துட்ட அப்புறம் நான் வந்து சாப்பிட்டு நானும் இன்னொரு தடவை கிச்சனை வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட உட்காந்துட்டேன். அவங்க அப்புறமேல் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு டிவி பார்த்துக்கிட்டே நானும் வந்து சாப்பிட்டேன். எனக்காக கொஞ்சம் சாதம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தனால ரொம்பவுமே டயர்டாக இருந்தது. நானும் சாப்பிட்டு கிச்சனெல்லாம் ஒரு தடவை இன்னொரு தடவை தொடச்சி விட்டாச்சு. ஏன்னா ஆம்லேட் போட்டிருந்தாங்களே அதனால தொடச்சிட்டு இது வந்து மறுநாள் காலையிலைக்கு காய்கறி சாதம் செய்கிறதுக்காக பட்டாணி வந்து நான் வந்து ஊற வச்சுட்டு அப்படியே நானும் வந்து தூங்குறதுக்கு போயிட்டேன். இன்னும் நாளைக்கு காலையில் நான் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து தனியாக ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.